மக்கள் அதிகாரத்திற்கே முன்னுரிமை, ஜனாதிபதி உறுதி. பேரணிக்கு வருபவர்களை விரட்டியடிங்கள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறைகூவல். வடக்கு மாகாணத்தில் தேவையில்லாத பிரச்சினை ஒன்று உருவாகும், அர்ச்சுனா ராமநாதன் தெரிவிப்பு. துயிலும் இல்லங்களில் ராணுவ ஆக்கிரமிப்பு, சுதந்திரமாக நினைவுகூர வழிவகுக்க நாடாளுமன்றத்தில் அழுத்தம். இங்கிலாந்தில் இன்னும் பறக்கும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி, சர்ச்சையை கிளப்பும் சரத் வீரசேகர. இலங்கை வந்தடைந்த திருமாவளவன். யாழ் பல்கலை நிர்வாக செயல்களில் தலையிட்டதில்லை, ரஜீவன் எம்பி தெரிவிப்பு. மன்னாரில் சிறுமி துஷ்பிரயோகம், குற்றவாளிக்கு கடூழிய சிறை. முத்துநகர் விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சினை குறித்து பிரதமர் அலுவலகத்தில் கலந்துரையாடல். சமந்த வித்யாரத்ன ஊடகங்களுக்கு குறிப்பிட்ட கருத்துகளால் எனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், எஸ்.எம். மரைக்கார் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்கள் முதலீட்டாளர்கள் இருக்க வேண்டியது அவசியம், வடக்கு ஆளுநர் அறிவுறுத்தல். முக்கிய கூட்டத்தில் அசந்து தூங்கிய ட்ரம்ப். பருத்தித்துறை மரக்கறி சந்தை மீண்டும் இடமாற்றம். பதவியிலிருந்து ஓய்வு பெறுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவிப்பு. இலக்கு வைக்கப்பட்ட 6 இடங்கள், டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பில் திடுக்கிடும் பழிவாங்கல் திட்டம். வென்றெடுக்கப்பட்ட அதிகாரம் பொதுமக்களுக்காக மாத்திரமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற கார்த்திகை வீரர்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஒன்றாக குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஒன்றிணைந்து விட்டதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் அரசியல் தலைமைகளிடம் வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. எனினும் தற்போது சக மனிதர்கள் செல்லும் அதே வாசல் வழியாக அரசியல் தலைமைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வருகின்றனர். எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கதை பேசி வருகின்றனர். அது நடக்காது. இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். கட்சி பேதங்களின்றி அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களே என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் ராணுவ வசமுள்ள துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் அதனை முழுமையாக மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். மக்கள் சுயாதீனமாக நினைவுகூர அரசாங்கம் வழிவகுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். இன்றைய நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போது இவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில்,
விசேடமாக இன்று கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதாவது இடதுசாரி கொள்கையோடு போராடிய ஒரு மாவீரரின் நினைவாக, ரோகண விஜயவீர் அவர்களின் நினைவாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நாளிலே
Honorable Kavindran Kodeeswaran, you have 2 more minutes.
இந்த நாளிலே ரோகண விஜயவீர் அவர்கள் இலங்கை அரச படையினாலே கொல்லப்பட்டார். அதிலே ஜேவிபி வீரர்கள் பல்லாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் நினைவாக இன்று அந்த நினைவஞ்சலி செலுத்தப்படுகின்றது. இந்த நினைவஞ்சலியிலே நாங்களும் அந்த அனுதாபத்தை ஒரு இடதுசாரி கொள்கையோடு போராடிய வீரன் என்ற வகையிலே நாங்கள் எங்களது அஞ்சலியை செலுத்த விரும்புகின்றேன். விசேடமாக இந்த கார்த்திகை மாதத்திலே, இந்த கார்த்திகை வீரர்கள் தினத்திலே, கார்த்திகை மாதத்திலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே 32க்கு மேற்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்கள் இருக்கின்றது. எங்களது இனத்துக்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள், பொதுமக்கள் இறந்த அந்த இடங்களை, அந்த புனிதமான இடங்களை, அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த அரசு அந்த மாவீர துயிலும் இல்லங்கள், வடகிழக்கிலே இருக்கின்ற மாவீர துயிலும் இல்லங்கள் 32 துயிலும் இல்லங்கள் இருக்கின்றன. அந்த 32 துயிலும் இல்லங்களையும் நீங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற இராணுவ பிரசன்னத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும். இராணுவத்தை அந்த இடத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற இராணுவத்தினரை அந்த இடத்திலே இருந்து அகற்றி மக்கள் சுயாதீனமாக சுயமாக அவர்கள் அந்த நினைவு கூறலை மேற்கொள்வதற்கான அந்த இடத்தை கொடுக்க வேண்டும்.
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இந்த அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கூறி எனது உரையை முடித்து.
இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் ஊடாக இலங்கை வந்தடைந்துள்ளார். வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்தவுள்ள கார்த்திகை வாச மலர் கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நிகழ்வானது நல்லூர் கிட்டு பூங்காவில் நாளை ஆரம்பமாகி 23ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் இன்று முள்ளிவாய்க்கால் நினைவிடத்திற்கு சென்று உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான வருகையின் போது அவரை அப்பகுதி மக்கள் வரவேற்று பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜோ புரட்சி தன்னுடைய 1000 கவிதைகள் நூலை தொல் திருமாவளவனிடம் கையளித்தார். பின்னர் திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள உறவுகளுக்கான பொது தூபிக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த தமிழர்களை நினைவுகூரும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு உள்ளூர் மக்களிடையே பெரும் உணர்ச்சி பூர்வமான சூழலை ஏற்படுத்தியது.
வடக்கு மாகாணத்தில் மட்டும் சுகாதாரத்துறையில் சில விடயங்களை நடைமுறைப்படுத்தியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் வடக்கு மாகாண தாதிய உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணிப்புறக்கணிப்பினால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது இவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
I would like to ask one question from the health minister. கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களே, நேற்றைய தினம் வந்து மன்னார் உட்பட வடக்கு மாகாணங்கள் முழுவதுமே தாதிய உத்தியோகத்தர்கள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார்கள். அது தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற பொதுமக்கள் தேவையில்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றுக்கு உள்ளாகுவார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சில விடயங்கள் வந்து சுகாதாரத்துறையிலே செய்திருக்கிறார்கள். முக்கியமாக சகல உத்தியோகத்தர்களையும் ஒரு புத்தகத்திலே சைன் பண்ணுவதென்ற முடிவுக்கு உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தயவு செய்து வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அந்த தாதிய உத்தியோகத்தர்களுடைய பிரதிநிதிகளை கூட்டி கொண்டு வந்து உங்களுடைய சுகாதார அமைச்சில் கதைத்து இதை முடிக்கவும். ஏனென்றால் பொதுமக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நன்றி.
කතානායකතුමනි, උතුරු පළාතේ ඊයේ තිබුණු සංකේත වර්ජනය පිළිබඳව පක්ෂ විපක්ෂ මන්ත්‍රීවරු ගණනාවක් මාත් එක්ක කතා බහ කළා. අද ඒ වර්ජනය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. ඊයේ පමණයි ක්‍රියාත්මක වුණේ. මේ විශේෂයෙන්ම මේ හෙද නිලධාරීන්ගේ ඇටෙන්ඩන්ස් රෙජිස්ටර් එක සම්බන්ධයෙන් ඒ ගැන පළාත් ලේකම්වරයා, ආණ්ඩුකාරවරයා ඇතුළු ඒ පළාත් සභාවේ ප්‍රධානීන් සහ අපේ පළාත් සෞඛ්‍ය අධ්‍යක්ෂතුමත් එක්ක සාකච්ඡාවක් තිබුණා. ඒ නිසා ඒ සාකච්ඡාවේ ප්‍රතිඵල අනුව යම් එකඟතාවයකට පත් වෙන්න පුළුවන්. කොහොම වුණත් මං කියන්න කැමති ඒ රෝහල් සේවකයන්ගේ පැමිණීම සම්බන්ධයෙන් ලොකු විගණන පරීක්ෂණයක් පැවැත්විලා තිබුණා. ඒ විගණන වාර්තා කීපයක් පදනම් කරගෙන තමයි පළාත් සභාවේ තීරණයට ඇවිල්ලා තිබුණේ. ඉතින් ඒක අද දිනේදී ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. නමුත් ඒ උත්සව සමිතිත් එක්ක සාකච්ඡාවක් ඊයේ රාත්‍රියේ සිදු කරලා තිබුණා.
எதிர்வரும் 21ஆம் தேதி மொட்டுவும் ஐக்கிய தேசிய கட்சியும் நுகேகொடைக்கு வருவது மக்களுக்காக அல்ல, மாறாக மீண்டும் தங்களுக்கான அதிகாரத்தை கோருவதற்காகவே என்று முன்னணி சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். இந்த குழுவை 2021ஆம் ஆண்டு மக்கள் விரட்டியடித்ததாகவும், எனவே 21ஆம் தேதி பேரணி நாட்டிற்கு பொருத்தமானதல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொது பேரணியில் தான் சேரப்போவதில்லை என்றும் மக்கள் அங்கு வந்து இந்த குழுவை கூச்சலிட்டு விரட்டியடிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை குறித்த பேரணியில் முக்கிய கட்சிகளின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை எனவும் வெளிப்படையாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்கள் சேவைகளை வழங்குவதற்கு மேலாக தங்களது வருமானங்களையும் அதிகரிக்க வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை உருவாக்கி உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு கிளிநொச்சியில் அமைந்துள்ள முகாமத்துவ பயிற்சி அலகில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஆளுநர் அவர்கள் உரையாற்றிய போது வடக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தங்கள் பிரதேசங்களுக்கு முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டியது அவசியம் என கூறினார். முதலீட்டாளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி வழங்க வேண்டும். அதேபோன்று ஏற்கனவே முதலீடு செய்தவர்கள் அவர்கள் எங்களுக்கு வரி செலுத்துகின்றனர் என்ற அடிப்படையில் அவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ஆனால் இந்த விடயங்களில் சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள் திருப்திகரமாக இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களது சொந்த வருமானத்தின் அடிப்படையிலேயே சபைகளை நிர்வகிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதையும் அதற்கு தயாராக தற்போது முதலீடுகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதையும் ஆளுநர் வலியுறுத்தினார். உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தை மட்டுமல்லாது வங்கி கடன்கள் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் உதவிகளை பற்றிய விழிப்புணர்வு வடக்கு மாகாணத்தில் குறைவாக உள்ளது. இந்த நேரத்தில் தென் பகுதியிலிருந்து அதிக அளவில் விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. இதற்கு காரணம் மக்களிடையிலும் எங்களது களநிலை அலுவலர்களிடையும் தேவையான விழிப்புணர்வு இல்லாமையாகும். இதை மாற்றும் நோக்கத்துடன் வடக்கு மாகாணத்தில் உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியின் செயற்பாடுகளை விரிவாக்கும் வகையில் இவ்விழிப்புணர்வு செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களது நிலைத்தாபன அபிவிருத்தி திட்டங்களுக்கு தேவையான கடன்களை இந்த நிதியத்திலிருந்து பெற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையையும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்தேன். ஆனால் நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியதில்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு எம்பி ஒருவர் தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனேயே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கல்வி அமைச்சின் கல்வி அமைச்சுசார் ஆலோசனை குழு உறுப்பினராகவும் உயர்கல்விக்கான உபகுழு உறுப்பினராகவும் மேலும் யாழ்ப்பாண மாவட்ட கல்விக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினராகவும் செயற்பட்டு வருகின்றேன். 2025 செப்டம்பர் 12ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு பாராளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி உபகுழு கூட்டத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கல்விசார் ஊழியர்கள் நியமனம் இதுவரை மேற்கொள்ளப்படாததற்கான காரணத்தை கேட்டேன். மேலும் அவை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். அந்த கூட்டத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தரும் கலந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து 2025 அக்டோபர் 28ஆம் தேதி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கல்விசார ஊழியர்கள் நடத்திய போராட்டத்திலும் கலந்து கொண்டு அவர்களின் கோரிக்கைகள் குறித்த தகவல்களை நேரடியாக அறிந்து கொண்டேன். உடனடியாக கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தலைவர் மற்றும் கல்வி அமைச்சு சாரா ஆலோசனை குழுவிற்கு ஒரு மோஷன் எழுதியும் அனுப்பியிருந்தேன். உயர்கல்வி உபகுழுவின் தலைவர் பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன அவர்கள் என்னுடன் கலந்துரையாடி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திற்கான ஆளணி நியமனம் தொடர்பாக விரைவில் கூட்டம் நடத்துவோம் என உறுதியளித்துள்ளார். எனவே கல்விக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினராக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக மட்டுமே நான் செயற்பட்டு வருகின்றேன் என்பதை தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன்.
நான் ஒருபோதும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக செயற்பாடுகளில் தலையிட்டதில்லை. மேலும் எந்த நியமனங்களையும் யாருக்காகவும் கோரியதுமில்லை. இது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் முரணானது. இந்த செய்தி உண்மையை மறைத்து ஒரு பிழையை மூடி மறைக்க திட்டமிட்டு ஒரு குழுவினரால் பரப்பப்பட்ட தவறான தகவல் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இதில் தொடர்புடையவர்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல உயிர்களை பலி கொடுக்கும் முன் இணையவழி கடன் மாபியா தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அரசிடம் வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் விசேட கூற்றை முன்வைத்து குறிப்பிடுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் பேசுகையில், அத்தனகல பிரதேச செயலக பிரிவின் வெலகதிர எனும் கிராமத்தில் ஹிமாயா செவ்வந்தி என்ற இளம்பெண் இணையவழி கடன் மாபியாவில் சிக்கி தனது உயிரை மாய்த்துக் கொண்டார் என அறிய கிடைப்பதனால் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இதுபோன்ற இணையவழி கடன் வழங்கும் பல சட்டவிரோத நிறுவனங்கள் காணப்படுவதனால் இது தொடர்பாக ஒரு முறையானதொரு சட்டத்தை அமுல்படுத்தப்பட வேண்டும். இந்த விவகாரத்தை ஆராய்ந்து பார்த்தபோது மேலும் பல உயிர்கள் பலியாகும் முன் இதனை இல்லாதொழிப்பதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்வைக்க வேண்டும் என்றார். எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் நடைபெற்ற ரகசிய கலந்துரையாடல் தொடர்பில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன ஊடகங்களுக்கு குறிப்பிட்ட கருத்துக்களால் எனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது, எனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar சபாநாயகரிடம் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அமர்வின் போது சிறப்புரிமை மீறல் பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் உரையாற்றியதாவது: சபாநாயகர் தலைமையில் 2025 10/39 தேதியன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் மாத்திரமே கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காத பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமையை நிலையேற் கட்டளையின் பிரிவுக்கு அமைய அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் கருத்தினால் எனது சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து பேசப்பட்ட விடயங்களை ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளதால் எனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இந்த சிறப்புரிமை மீறல் குறித்து ஆராய்ந்து முறையான நடவடிக்கை எடுங்கள் என்று வலியுறுத்துகிறேன். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது சமந்த வித்யாரத்ன தேவையாயின் சபாநாயகரிடம் சென்று கேளுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் அவருக்கு ரகசிய விடயங்களை குறிப்பிட்டதை போன்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் பத்திரமுள்ள அலுவலகத்தின் சபாநாயகர் என்ற முத்திரையை நாங்கள் பதிக்கவில்லை. ஆளும் தரப்பினர்கள்தான் அவ்வாறான நிலையை ஏற்படுத்துகிறார்கள் என்றார். இங்கிலாந்தில் இன்னும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார்.
தொடர்ந்து பேசியவர், இங்கிலாந்து தான் தமிழீழ விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கு பெரும் உதவி செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்திலேயே அமைந்துள்ளது. மேலும் விடுதலை புலிகளின் தத்துவ ஆசிரியரான ஆண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றிருந்தவர். கரன்னாகொட, சவேந்திர சில்வா, ஜகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்தது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கிறது. அவர்களின் வாக்கு வங்கியின் பலத்தால் இவ்வாறு செய்கிறது. அண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கமே தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கி சயனைட் குப்பியை கழுத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தவர் என குறிப்பிட்டுள்ளார். உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எவ்வித காரணமும் இல்லை என கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். உரமானியத்தை வழங்குவதற்கு தேவையான போதுமான நிதி கமநல அபிவிருத்தி திணைக்களத்திடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்போகத்திற்கான உரமானிய திட்டம் கடந்த 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இதன் கீழ் நெல் பயிரிடும் விவசாயிக்கு 25,000 ரூபாய் நிதி மானியம் வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த மானியம் 2 தவணைகளாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். அத்துடன் போக கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு கமநல சேவை நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதலாம் தவணையாக 15,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறினார். இரண்டாவது தவணையாக உள்ள மீதி 10,000 ரூபாய் நெற்செய்கை வயலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சுமார் 14 லட்சம் விவசாயிகளுக்கும், அதாவது சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் நெற்காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்காக அரசாங்கத்தினால் 20,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். உரமானியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை 2,11,974 விவசாயிகளுக்கு 1,976 மில்லியன் வழங்கப்பட்டதாகவும் தம்மிக்க குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் கிராமத்தைச் சேர்ந்த 351 குடும்பங்கள் தங்களது விவசாய நிலங்களை இழந்ததன் காரணமாக துன்புறுத்தலுக்குள்ளாகியுள்ளனர். இதனால் இந்த பயிர் சீசனுக்கு நெல் பயிரிடும் பணிகளும் தாமதமாகியுள்ளது. இத்தகவல் தொடர்பாக அரசாங்கத்துடன் பலமுறை கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் இதுவரை தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை. சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு பிரதமர் விவசாயிகளை சந்தித்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும் அதுவும் மேலும் தாமதமடைந்த நிலை காணப்படுகிறது. இதனால் இன்று கொழும்பில் முத்துநகர் விவசாயிகள் பிரதமர் செயலாளர் அலுவலகத்துடன் இணைந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பில் பிரதமர் அலுவலகம் இந்த பிரச்சினையில் தங்களது தலையீட்டினை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்தது. மேலும் விவசாயிகள் அங்கு நிலவும் சிக்கலான சூழ்நிலையும் சில அரசியல்வாதிகள் மற்றும் நிறுவனங்கள் பொய்யான தகவல்களை வழங்கி விவசாய நிலங்களை அபகரிக்க முயல்கின்றனர் எனவும் சுட்டிக்காட்டினர். அதேவேளை அவர்கள் தீர்வுக்கான சில யோசனைகளையும் முன்வைத்தனர். இதன் விளைவாக 10 நாட்களுக்குள் திருகோணமலையில் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் மற்றொரு கலந்துரையாடலை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. முத்துநகர விவசாயிகள் ஆரம்பித்துள்ள சத்தியாகிரக போராட்டம் இன்று 58வது நாளாகவும் திருகோணமலையில் தொடர்கிறது.
பருத்தித்துறை மரக்கறி சந்தை மீண்டும் நவீன சந்தை தொகுதிக்கு இன்று அதிகாலையில் வர்த்தகர்களால் மாற்றப்பட்டுள்ளது. நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக வெள்ளம் புகுந்தமை, மரக்கறி விற்பனை வீழ்ச்சி உட்பட பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டமையினாலேயே வியாபாரிகள் மரக்கறி சந்தையை அதிரடியாக வர்த்தகர்கள் நவீன சந்தை தொகுதிக்கு மாற்றியுள்ளனர். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் பதவியில் இருந்து ஓய்வு பெறுவதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அறிவித்துள்ளார். சமன் ஸ்ரீ ரத்நாயக்க 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டிருந்தார். 34 வருடங்களாக அரசு சேவையில் பணியாற்றிய சமன் ஸ்ரீ ரத்நாயக்க 2025ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதியுடன் அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். தனது கடமையின் போது உதவிய முன்னாள் அமைச்சர்கள், அரசாங்க ஊழியர்கள், அமைச்சர்கள், பிரதம அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நன்றியை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னை மச்சான் என அழைப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர என்னிடம் சாதாரணமாக பேசுகிறார், என்னை மச்சான் என்று அழைத்து கைகுலுக்குகிறார், வரைமுறை மாறாது என்றார். நேர்மறையாக சொன்னால் எனக்கு அனுரவை பிடிக்கும் என்றார். அத்துடன் ஜனாதிபதியுடன் தான் மிகவும் நல்ல நட்பை பேணுவதாக அவர் தெரிவித்தார். மன்னார் அடம்பன் பிரதேசத்தில் 8 வயது சிறுமியொருவரை பாரிய பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய குற்றச்சாட்டில் எதிரே குற்றவாளியாக இனங்காணப்பட்டு அவருக்கு 8 வருட கால கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த குற்றம் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணை மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வழக்கின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் எதிரி குற்றவாளியாக காணப்பட்டார். எதிரி தரப்பிற்கு சார்பாக சட்டத்தரணி தினேசன் ஆஜராகியிருந்தார். வழக்கு தொடுநர் தரப்பிற்காக அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுஷன் ஆஜராகி வழக்கினை நெறிப்படுத்தினார். தண்டனை குறித்த தனது சமர்ப்பணத்தில் அரசு சட்டவாதி தனுஷன் இக்குற்றத்திற்கு பாரதூரமான தன்மையையும் சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் கடுமையாக வலியுறுத்தினார். மேலும் எதிர்காலத்தில் இவ்வாறான கொடூரமான குற்றங்கள் மீண்டும் இடம்பெறாமல் தடுக்கும் பொருட்டு குற்றவாளிகளுக்கு அதியுச்ச கட்டாய சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் கொடூரமான இந்த செயலால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உரிய நஷ்ட ஈட்டை பெற்றுத் தருமாறும் மன்றி அவர் கோரினார். அரசு சட்டவாதியின் சமர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிக்கு 8 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நஷ்ட ஈடாக 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் குற்றவாளிக்கு கட்டளையிட்டு நீதிபதி தனது தீர்ப்பை வழங்கினார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியின் செங்கோட்டை அருகே இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதலுடன் தொடர்புடைய ஜெய்ஸ் இ முகமதுடன் தொடர்புடையதாக கூறப்படும் அமைப்பு எதிர்வரும் 6ஆம் தேதி 6 இடங்களில் குண்டுவெடிப்புகளை திட்டமிட்டிருந்தமை தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டு வரும் புலனாய்வாளர்கள் இதனை வெளிப்படுத்தியுள்ளனர். 1992ஆம் ஆண்டு அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமாக டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்க்கப்படுவதாகவும் செங்கோட்டை குண்டுவெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேகத்துக்குரிய பயங்கரவாதிகள் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழிவாங்க விரும்பியதால் இந்த திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். சந்தேகிக்கப்படும் பயங்கரவாத தொகுதியின் உறுப்பினர்கள் விசாரணையின் போது தேசிய தலைநகர பிராந்தியத்தில் தொடர் குண்டுவெடிப்புகளை நடத்துவதற்கான கட்டவாரியான திட்டத்தை தயாரித்ததாக உயர்மட்ட புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் தாக்குதல்களை நடத்துவதே திட்டமாக இருந்த போதும் எனினும் செயற்பாட்டு தாமதத்திற்கு பிறகு ஒரு புதிய திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படும் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மசூதி 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ஒரு கும்பலால் இடிக்கப்பட்டது. உயர் நீதிமன்றத்தில் நீடித்த போராட்டத்திற்கு பிறகு அதே இடத்தில் ஒரு புதிய ராமர் கோயில் கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் 2020 தொடங்கி இவ்வாண்டு நிறைவடைந்தன. இந்த நிலையில் பல ஆண்டுகளாக ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழிவாங்க வேண்டும் என மிரட்டல் விடுத்து வருவதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே கார் வெடித்ததில் 13 பேர் கொல்லப்பட்டதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையிலேயே எதிர்வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி மேற்கொள்ளப்படவிருந்த திட்டம் தொடர்பில் புலனாய்வாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியின் போது உறங்கிய நிலையில் காணப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிடும் நிகழ்வொன்றின் போது ட்ரம்ப் உறங்கியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தை பயன்படுத்தி ட்ரம்புக்கு த நோட்பாதர் என கலிபோர்னியா ஆளுநர் கவி நியூஸும் புதிய பட்டப்பெயரை சூட்டியுள்ளார். ட்ரம்ப் தூங்கிய 6 புகைப்படங்களை சேர்த்து புகழ்பெற்ற த காட்ஃபாதர் திரைப்பட புகைப்படத்தை போல வடிவமைத்து எக்ஸ் பக்கத்தில் நகைச்சுவையாக பகிர்ந்துள்ளார். எனினும் ட்ரம்ப் உறங்கவில்லை என வெள்ளை மாளிகை மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.